நீங்க ஷூட்டிங்னா மட்டும் ஆன் டைம்க்கு போறீங்க இல்லையா?
ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார். ஆனா இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்பதான் முதல்ல வெளியே வர்றாரு அவரு.
புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவாரு? கோயிலை தாண்டுது, ஆத்த தாண்டுது, தேட்டருக்கு அந்த மாதிரி தலைவர் வந்துச்சாரு, தலைவர் வந்துச்சாரு, தலைவர் பல்வலிட்டாரு, தலைவர் பல்வலிட்டாரு. எஸ்ஏசி அவர்கள் தான் விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசைக்கு வித்திட்டவர். விஜய் என்ன நினைக்கிறாரு, எனக்கு கீழே நான் சொல்படி நான் என்ன சொல்லணும், வெள்ளக்காக்கா பறக்குது அப்படின்னு சொன்னா ஆமா தலைவரே.
கட்சிக்கு வந்தேன், கட்சியை ஆரம்பிச்சு அவரை தான் நான் ஃபாலோ பண்றேன், அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருக்காரு விஜய்.
தந்தையார் பேர் மேலே கேஸ் போட்டவர் தான் விஜய் அவர்கள். ஒரு செலிபிரிட்டி வராருன்னா சம்பளத்தையும் கொடுத்து ஹாஃப் டே லீவும் கொடுத்தான். ஆரம்ப காலகட்டத்துல இவங்க வளர்ச்சியில இருக்கிறப்ப இவர்கள் சொல்லுவதே வேத வாக்கா விஜய் கேட்டுக்கிட்டே வர்றாரு.
ம்.
தவெக தொண்டர்கள் அதுல பிப்டி பர்சன்ட் பேர் இல்லை தெரியுமா? நான் வந்து ஒரு தலைவனா இருக்கணும்னா எனக்கு கீழே இருக்கக்கூடியவன் என்னையோட முட்டா பீஸ் தான் வேணும். என்ன சார் பன்னெண்டரை மணி போலாம், ஓகே சார் நீங்க சொன்னா ஓகே சார். வெள்ளக்காக்கா பறக்குது அப்படின்னு சொன்னா ஆமா தலைவரே பறக்குது. எழுபத்தி நாலாயிரம் பூத்தை கட்டமைக்கக்கூடிய திறன் அவரிடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா, ஆனால் வந்து ஆங்காங்கே விஜய் சொல்லாமலே தவெக தொண்டர்கள் ஏடிஎம்கேட மிங்கிளாரா. பொதுக்கூட்டத்திலே மேல எல்லாம் இறங்கு, கீழே இறங்குவார், இங்கிருந்து அடிக்க போறே.
ஆ.
விஜய் என்ற எந்த தலைவனும் தன்னுடைய கூட்டத்துக்கு வரவன் செத்து போன்னு நினைச்சே பார்க்க மாட்டான். அவர் கூட இருந்த தப்பான, நீங்கள் நாமக்கல்ல இருந்தே கிளம்புறப்ப உங்க பின்னாடி ஒரு கூட்டம் வரப்ப அது அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் நிப்பாட்டி இருக்கணும். திமுக வீழ்த்தணும்னு தமிழக வெற்றி கழகம் பாஜகவோட கை கோத்துனால் எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை திருமானனும் சீமானனும் தான் அதிகமா விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓட் பேங்க்ல தான் அவர் கை வைக்கிறார். இந்த இடத்துல இளைஞர்கள் கூட்டமா இருக்கக்கூடிய தவெக இணைஞ்சதுன்னா.
செங்களம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர்கள் வி கே வெங்கடேசன் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
ஆஹ் சார், இப்போ நம்ம ஒரு பரவ ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க, எல்லா கட்சிக்காரர்களும் பேசிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா ஒரு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த விஜய் பத்தி தான் இப்போ டாபிக் போயிட்டு இருக்கு. அதுல ஒரு குற்றச்சாட்டு மக்களிடையே வச்சுக்கிறாங்க. என்னன்னா, அந்த கழகத்தோட பொது செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க இல்லையா, அவரை நீங்க தொடர்ந்து உங்க கட்சியில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கட்சி வளராது, அவருக்கு வந்து அரசியல் நாலேஜ் அவ்வளவா இல்ல. இதே இடத்துல உங்களுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவரை வந்து இந்த கட்சியில நீங்க பொது செயலாளரா வச்சுக்கிட்டீங்கன்னா, அவரை சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க கட்சி நல்லா இருக்கும்னு சில பேர் சொல்றாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சார்?
அது வந்து விஜய் சார் எடுக்க வேண்டிய டிசிஷனு.
ம்.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கங்க.
ம்.
எஸ்ஏசி அவர்கள் தான் விஜய் அவர்களுக்கு அரசியல் ஆசைக்கு வித்திட்டவர்.
ம்.
எஸ்ஏசி தான் முதல் முதல்ல ஜெயலலிதா அம்மையார் இறந்துட்டாங்க, கலைஞர் அவர்கள் இறந்துட்டாங்க, ஒரு வெற்றிடம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உடனே விஜய் பேர்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சு டெல்லியில போய் பதிவும் பண்ணார்.
ம். ம்.
அப்ப வந்து ரஜினிகாந்த் கட்சி உள்ள வரப்போறேன்னு சொன்னோம்னா எஸ்ஏசி கொஞ்சம் பின்வாங்கினார்.
ம்.
ரஜினிகாந்த் உள்ள வந்துட்டாரு, இப்போதைக்கு வேணா, இன்னும் ரெண்டு படம் நடிக்கலாம் அப்படின்றப்ப தன்னை கேட்காமல் தன் தந்தையார் எல்லா விஷயங்களையும் தன்னுடைய பெயரை மிஸ்யூஸ் பண்றாருன்னு சொல்லி தந்தையார் பேர் மேலே கேஸ் போட்டவர் தான் விஜய் அவர்கள்.
ம், ம். ம். ம்.
என்னுடைய பெயரையோ என்னுடைய கொடியையோ என்னுடைய பாடல்களையோ யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போட்டார்.
ம். பயன்படுத்த
அதோட எஸ்ஏசி வந்து புள்ளையே நம்ம மேல கேஸ் போடுறானே அப்படின்னு சொல்லி விலகிட்டார், ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிட்டார்.
ம், ம். ம்.
இப்ப நிறைய பேர் வந்து ஏன் புசியானந்தை வச்சிருக்காங்க, ஏன் வந்து ஆதவர்ஜுனை வச்சிருக்காங்க, ஏன் நிர்மல் குமார் வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு ரகசியத்துக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ம்.
ஆக்சுவலா விஜய் கூட வந்து தொடர்ந்து பிரயாணம் பண்ணி விஜய்க்கு அரசியல் ஆட்டி ஆசையை ஊட்டியவர் அவருடைய தந்தையார் எஸ்ஏசியும், அவருக்கு மேனேஜராக இருந்த பி டி செல்வகுமார்.
ம்.
அவர் வந்து புலி படத்தினுடைய தயாரிப்பாளர், ஒன்பதுல ஒன்று ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு, நான் அதுல நடிச்சிருக்கேன்.
ம், ம்.
அவர்கள் இரண்டு பேருமே சொல்வதை தான் விஜய் கேட்டுக்கிட்டே வர்றார்.
ம்.
பட அவர் வந்து விஜய் வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, இந்த மூஞ்செல்லாம் சினிமால தேருமா அப்படின்னு சொல்ல ஆரம்ப காலத்துல பேச நாளைய தீர்ப்பு பேசுறப்ப இதுவும் நல்ல மூஞ்சிதான் சொல்லி ஒரு ஒரு பட கம்பெனியாக அந்த பி டி செல்வகுமார் மேனேஜரும் விஜய் விஜயோட அப்பா எஸ்எஸ்சியும் ஏறி இறங்கி மாற்று ஹீரோக்களுக்கு வர வேண்டிய இப்போ சொல்லப்போனா பூவே உனக்காகலாம் பிரசாந்துக்கு போனதை இவர் போய் ஆர்பி சௌத்ரிட்ட பேசி விஜய்க்கு வாங்கி கொடுத்தாரு.
ஆரம்பத்துல பேசினாங்க. ம்.
காதலுக்கு மரியாதை வேற ஒரு ஹீரோக்கு போக வேண்டியது அதையும் பேசி வாங்கி கொடுத்து ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க வளர்ச்சியில இருக்கிறப்ப இவர்கள் சொல்லுவதே வேத வாக்கா விஜய் கேட்டுக்கிட்டே வர்றாரு.
ம். ம், ம்.
ஒரு கட்டத்து மேல என்ன நினைக்கிறாரா, தான் வந்து இன்னொருத்தருடைய சொல் பேச்சு கேட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோமே, நம்ம சொல்றதை நம்மளோட ஆர்டரை உபே பண்றதுக்கான ஒரு டீம் வேணும்னு சொல்லி அவர் நினைக்கிறார்.
ம். ம்.
அப்ப எப்படின்னா, நான் வந்து ஒரு தலைவனா இருக்கணும்னா எனக்கு கீழே இருக்கக்கூடியவன் என்னையோட முட்டா பீஸ் தான் வேணும்.
ம்.
ஓப்பனாவே சொல்றேன், எனக்கு கீழே நான் ஒரு டீம் வச்சிருந்தேன்னா அது முட்டா பீஸ் தான் இருக்கும். முட்டா பீஸ் தான் நான் சொல்றதை கேட்கும். இப்ப எஸ்ஏசி இந்த கூட்டத்தை நடத்துறாருன்னு வச்சு கரூருக்கு, இப்ப நான் அஞ்சு மணி நான் பன்னெண்டரை காலையில பத்து மணி வந்து நாமக்கல் சொல்லியிருக்கப்பா, நீ என்னப்பா பத்து மணிக்கு தான் இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி கிளம்புற, அங்கெல்லாம் மக்கள் விழுந்துட்டு இருப்பாங்கப்பா அப்படின்ட்டு எஸ்எஸ் என்ன பண்ணுவாரு, ப ஏழு மணிக்கெல்லாம் வந்து அவர் எழுப்புவார், தம்பி எந்திரி, பத்து மணிக்கு அங்கே போகணும், ஃப்ளைட் ஒன்பது மணிக்கு நம்ம ஏறினா தான் நம்ம அங்கே போய் திருச்சியில இறங்கி அங்கே நாமக்கல் போக ஒரு மணி நேரம், எந்திரி எந்திரி எந்திரி, மக்கள் நமக்காக காத்துட்டு இருப்பாங்கன்ற அந்த அறிவுரையை அவர் வழங்குவார்.
ம். ம். சொல்லியிருப்பாங்க. ம். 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 ம்.
புசியானந்த் என்ன பண்ணுவாரு, தலைவர் எந்திரிக்கட்டும், தலைவர் எந்திரிக்கட்டும், தலைவர் எந்திரிச்சிட்டார்.
ம்.
உடனே போய் தலைவர் எந்திரிச்சிட்டாரா, இந்த ஒரு ஆண் பாவம் படத்துல சொல்லுவாங்க பாரு, பொட்டி வந்துருச்சு பொட்டி வந்துருச்சு பொட்டி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க பாரு, சினிமா பொட்டி கோயிலை தாண்டுது, ஆத்த தாண்டுது, தேட்டருக்கு, அந்த மாதிரி தலைவர் எந்திரிச்சிட்டாரு, தலைவர் எந்திரிச்சிட்டாரு, தலைவர் பல்லு விளக்கிட்டாரு, தலைவர் பல்லு விளக்கிட்டாரு, தலைவர் குளிச்சிட்டாரு, தலைவர் குளிச்சிட்டாரு, தலைவர் பனை விருந்து கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு, தலைவர் பிளைட் ஏறிட்டாரு ஏறிட்டாருன்னு. அப்ப விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த டம்மி பீஸ்னு தான் நமக்கு கரெக்டு, அப்ப எந்தெந்த டம்மி பீஸ் எங்கெங்க இருக்கோ, வா ஆதவ் அர்ஜுனா டம்மி பீஸுவா, புசியா டம்மி பீஸுவா, நிர்மல் குமார் பல்டி குமார் வா, இதெல்லாம் என்ன பண்ணுவோம்?
நிர்மல்.
விஜய் ஏத்து பேசுவாங்களா? என்ன சார் பன்னெண்டரை மணி போகலாம், ஓகே சார் நீங்க சொன்னா ஓகே சார், மக்கள் காத்து இருக்கட்டும் சார், பிரச்சனை இல்லை, நீங்க நீங்க சொல்லிட்டீங்களா சார், நான் சொல்ற பாயிண்ட் புரியுதா? அப்ப தனக்கு அறிவுரை சொல்பவர்களையும் தன்னை மீறி அறிவார்ந்த சிந்தனை உடையவர்களும் தன்னை கட்டுப்படுத்த ஆர்வ ஆர்வத்தை விஜய் அவர்கள் ஒத்துக்கல. விஜய் என்ன நினைக்கிறாரு, எனக்கு கீழே நான் சொல்படி நான் என்ன சொல்லணும், வெள்ளக்காக்கா பறக்குது அப்படின்னு சொன்னா ஆமா தலைவரே பறக்குது. இன்னும் ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்லணும்னா தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் தன்னுடைய அடிமைகளா இருக்கணும்னு அவர் திங்க் பண்ணதின் விளைவுதான் இந்த முட்டா பீஸை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு பேர்ல அவர் நாற்பத்தி ரெண்டு உயிர்களை அவர் பலி கொடுத்திருக்காரு. அறிவார்ந்த சிந்தனை உடையவன் ஒரு தலைவனை தூங்க விட மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. தூங்க விடுவான ஒரு தலைவனை? இன்னைக்கு உங்க அப்பா அந்த இடத்துல இருந்தாலும் தூங்க விட்டுருப்பாரா விஜய? ஏன்ப்பா இவ்வளவு லேட்டா போற, கூட்டம் வரல பரவாயில்லப்பா, முதல்ல ஜனங்க வெயில்ல காயுதுப்பா, முதல்ல வெளியே போயிட்டு வந்துடணும்ப்பா சொல்லுவாங்களா இல்லையா? இந்த புரிதல் இங்க நிறைய பேருக்கு தெரியாது. தவெக தொண்டர்கள் தெரிஞ்சுக்கணும். புசியானந்த் வந்து உலகமகா அறிவார்ந்து, உலகமகா அரசியல் படித்த, பொது உடைமை படித்த, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை படித்த, சோசியலிசம் படித்த, இந்திய ஜன ஜனநாயகத்தினுடைய அகிம்சையை புரட்டி போட்ட காந்திஜியினுடைய அகிம்சையை பற்றி முழுமையாக அறிந்த அரசியல்வாதி கிடையாது.
ஆமா.
ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிற புசின்ற ஒரு ஊர்ல, அவர் பேர் உண்மையான பேர் முனுசாமி அவர் பேர் நினைக்கிறேன், அந்த ஊர்ல ஜெயிச்சு வந்த சாதாரண ஒரே வாட்டி ஜெயிச்ச ஒரு காங்கிரஸை சேர்ந்தவர் தான் அவர்.
ம். ம்.
அவரை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதின்னு சொல்லுகிற அறுபத்தி எட்டாயிரம் பிளஸ் ஆறாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி நாலாயிரம் பூத்தை கட்டமைக்கக்கூடிய திறன் அவரிடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. திறன் இருந்தால் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் நம்ம பலி கொடுத்திருக்க மாட்டோம். அப்ப விஜய் என்ன மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாரு? தான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நமக்காக உழைத்தவர்களை புறந்தள்ளி தான் என்ன சொல்லுகிறனோ அதற்கு தலையாட்டி இருக்கக்கூடிய பொம்மைகளை தான் அவர் தேர்ந்தெடுக்கிறார். அதோடைய விளைவு தான் இன்றைக்கு. இன்னைக்கு கூட எல்லாரும் அரசியல் தலைவர் என்ன சொல்றாங்க, அறிவார்ந்த சிந்தனை உள்ள ஆட்களை விஜய் அவர்கள் கூட வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அரசியல் என்றது விளையாட்டு, இது விளையாட்டு, விளையாட்டா எடுத்துக்கிட்டாரு.
அவர் விளையாட்டா எடுத்துக்கிட்டாரு அரசியல்.
இது விளையாட்டு. இன்னைக்கு வந்து தேமுதிக வந்து விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிக்கிறப்ப பண்ருட்டியா இருந்து அதை வழி நடத்தினாரு. விஜயகாந்தே அவர் மேடையில் என்ன சொல்லுவார் பொதுக்கூட்டத்துல, ஏய் மேல எல்லாம் இறங்கு, கீழே இறங்குவார், இங்கிருந்து அடிக்க போவார், ஏய் இறங்குன்றா இறங்குடான்ட்டு அடிக்க போவார், இறங்குவான்.
ஆ.
உங்களோட மக்களே ஒன்னே ஒன்று தான் வேண்டிக்கிறேன், தயவு செய்து சீக்கிரம் போங்க, இவனுங்க எல்லாம் உள்நாட்டு குழப்பம், இதே சொல்லுவாரு, உள்நாட்டு குழப்பம்னா இவனுங்க பண்ணுவானுங்க, கிறுக்குத்தனமா எல்லாம் பண்ணுவானுங்க, தூக்கம் வந்தா வண்டியை ஓரமா நிறுத்தி தூங்கிடுங்க, விடிய காலம் எழுந்துச்சு போங்க மக்களே, ஒருத்தன் கூட கரெக்டா வீடு போய் சேர்த்து எனக்கு ஃபோன் பண்ணுவார். அவர் தலைவன் சொல்லுங்களா? ஏன்னா அந்த பக்குவம் வரணும்.
அந்த வீடியோ கூட இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு. ம்.
அப்ப அந்த பக்குவம் வரணும்னா இப்ப நான் வந்து என் தலைவர்கிட்ட வேலை செய்யறேன்னா என் மனதில் பட்ட சொல்ற தைரியத்தை நீ சொல்லுப்பான்னு சொல்ற அனுமதியை தலைவர் எனக்கு கொடுக்கணும். அப்பதான் நான் சொல்ல முடியும். ஏய் நீ ஒண்ணும் தெரியாது முட்டா போய் சுகர்றா, நான் சொல்றது போயிட்டு செய்யறானா அவன் சொல்லவே மாட்டான். அப்ப நம்ம அப்பாவை கூட வச்சிருந்தாலோ, நம்மளோட மேனேஜர்ஸோ, நம்மளோட தெரிஞ்ச சர்க்கிளோ, நமக்குடைய அரசியல் அறிவு நமக்கு தெரியல அப்படின்றது அவனுக்கு தெரியக்கூடாதுல்ல. இது புரிஞ்சுக்கங்க, நமக்கு அரசியல் அறிவு இல்லைன்றத மத்தவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுல்ல.
தெரிஞ்சுக்கூடாது. ம். ம்.
யோ இப்படி பண்ணியா அவ்வளவுதான், சரி தலைவர் அப்படியே போலாம், மூணு மணிக்கு கூட்டம் அஞ்சு மணிக்கு போலாம், சரி தலைவர் அப்படியே போலாம் தலைவரே, யோ கூட்டத்தை கேன்சல் பண்ணுவேன், சரி தலைவரே கூட்டத்தை கேன்சல் பண்ணிக்கலாம் தலைவரே, புரியுதுங்களா?
இதனாலதான் அந்த மாதிரி ஆட்கள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. இன்றைக்கு விஜய் அவர்கள் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு உயிர் போனதற்கு காரணம் விஜய் கிடையவே கிடையாது. விஜய் என்ற எந்த தலைவனும் தன்னுடைய கூட்டத்துக்கு வரவன் செத்து போன்னு நினைச்சே பார்க்க மாட்டான். அவர் கூட இருந்த தப்பான நிர்வாகிகளுடைய நிர்வாக திறன் இல்லாததும் பிளஸ் திமுகவுடைய கூட்டு சதியும் தான்.
சரி, இன்னொரு விஷயம் இதுல இவங்க தேமுதிக சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்த் மேடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, இவர் வந்து விஜயகாந்த் கேப்டனை ஃபாலோ பண்ணி தான் நான் கட்சிக்கு வந்தேன், கட்சியை ஆரம்பிச்சு அவரை தான் நான் ஃபாலோ பண்றேன், அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருக்காரு விஜய். ஆனா கேப்டனுக்குள்ள பண்புகள் எதுவுமே ஒரு விஜய்க்கு இல்லையேன்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆஹ் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஷூட்டிங்னா மட்டும் ஆன் டைம்க்கு போறீங்க இல்லையா, அப்ப அதே மாதிரி இந்த மாதிரி கூட்டங்களுக்கு நீங்க ஆன் டைம் போயிருக்கணும்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை தேடி வர மக்களுக்கு சரியான குடிக்கிற தண்ணியோ உணவோ நீங்க ஏன் அரேஞ்ச் பண்ணல? கேப்டன் வந்து எல்லா கூட்டத்துக்கும் அந்த வர மக்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணுவாரு, நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம நீங்க எந்த விதத்துல வந்து ஆஹ் கேப்டன் தான் என்னோட ஃபாலோவர், கேப்டனை பார்த்து நான் கட்சிக்கு வந்து எப்படி சொல்றீங்கன்னு காட்டமா சொல்லியிருப்பாங்க.
அல்ல, அது வந்து மதுரை மாநாட்டுல கேப்டன் பேர் அந்த மண்ணு சம்பந்தப்பட்ட ஆட்கள்னால சொன்னார். அவர் கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி மாநாட்டிலேயோ மற்ற இடத்துல எந்த இடத்துலயும் கேப்டன் பேரை யூஸ் பண்ணல. மதுரையில இருந்ததுனால அந்த திருப்பரங்குன்றத்துல ஒரு கூட்டம் நடத்தினால அந்த கேப்டன் பேரை உச்சரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தனால அவர் சொன்னார். ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து கேப்டன் மாதிரி நீங்க வந்து செயல்படல அப்படின்னு சொன்னா கேப்டன் மாதிரி அவர் செயல்பட முடியாது, அது வாய்ப்பே இல்லை.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, விஜய்க்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. இப்போ எப்படி கேப்டன் சாருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கோ விஜய்க்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்குமே குடிதண்ணீர் கொடுக்கல அப்படின்னு சொல்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொடுத்தாங்க, அது பத்தலை. பத்தாயிரம் பேர் நினைச்சிருந்தாங்க, முப்பதாயிரம் பேர் வந்தாலும் அவனுக்கு பத்தலை. ஒண்ணு, டைமிங் மாறிடுச்சு, அதுல காலி ஆயிட்டாங்க. ரெண்டு. மூணாவது என்னன்னா, இவர்கள் வந்து நான் முன்னாடி சொன்னது நினைவிட்டு விரும்புறேன், விஜய் வந்து இந்த சம்பவத்துக்கு எந்த காரணமும் கிடையாது. விஜய் கூட இருந்த நிர்வாக திறன் இன்மைதான். நிர்வாக திறன் இன்மை எப்படி சொல்லுனா, தலைவரை ஒன்பது மணிக்கு நீங்க ஆறு மணி ஏழு மணிக்கு கிளம்பி நம்ம ஒன்பது மணிக்கு இங்க போயிட்டா கூட்டம் இல்லைன்னா தப்பா போயிடும் தலைவரே, கொஞ்சம் லேட்டா போவோம், கூட்டம் சேரட்டும் தலைவரை, கூட்டம் வந்துருச்சு வரலாம் அப்படின்னு இவங்க தான் கம்யூனிகேட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
கேரவன்ல தான் இருப்பார் இவர், ஒன்பது மணிக்கு ஏறி போய் கேரவன்ல உட்காந்துருப்பார், கூட்டம் வந்துச்சா எல்லா தலைவரும் இப்படி பண்ணுவாங்க தெரியல உங்களுக்கு.
ஆ.
போய் கேரவன்லயோ இல்லை ரெஸ்ட் ஹவுஸ்லாம் எவ்வளவு பேர் கூட்டிருக்காங்க தலைவர், ஒரு ஐயாயிரம் பேர் தான், சரி இன்னும் கொஞ்ச நேரம் போட்டு ஒரு டீ எடுத்துட்டு வா தலைவர், ஒரு பத்தாயிரம் பேர் தலைவர், இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம், சரி தலைவரே நல்லா இருக்கு தலைவர், விட்டா ஓடிடுவானுங்க, சரி வா மேடைக்கு வருவாங்க.
அங்க வ-
இது வந்து எப்போதுமே நடக்கிறது தான்.
ம்.
அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கூட்டத்தை கூடுறப்ப இது இப்ப கூடிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த நிர்வாகத்திறனை சேர்ந்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து தொண்டர்களை வச்சுதான் கணக்கீடு போட்டு பத்தாயிரம் ரூபாய் சொல்லி பத்தாயிரம் பேர் சொல்லியிருக்காங்க. அங்க என்னன்னா அன்பார்ச்சுனேட்டா கரூர்ல அன்னைக்கு சம்பள நாள். இவங்க என்ன கால்குலேட் பண்றாங்கன்னா, சம்பள நாள்னால வேலையை முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு இவங்க வர்றதுனால லேட்டா தான் வருவாங்க, அப்ப நம்ம கூட்டத்தை பேசிட்டு சீக்கிரம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, கரூர்ல ஒரு செலிபிரிட்டி வராருன்னா சம்பளத்தையும் கொடுத்து ஹாஃப் டே லீவும் கொடுத்துட்டான்.
ம். ம். ம்.
எல்லாமே நெசவு தொழில் செய்யறவங்க, கரூர்ல நெசவு வேலை செய்யறவங்க.
ம். ம்.
தலைவர் எல்லாரும் ஒரு குரூப்பே போட்டு முதல்ல கேட்கணும்னு வச்சுங்க, எங்க விஜய் வராரு பார்க்க போனோங்க, என் புள்ள பார்க்கணும் போனா அடம் பிடிக்குதுங்க, சரி போமா இந்தம்மா சம்பளத்தை எப்பயோ வாங்கிக்கோமா போங்கம்மான்னு சொல்லி பாதி கம்பெனி வந்து சனிக்கிழமை சம்பளத்தை மதியானமே வாங்கிட்டு புள்ள குட்டியோட அங்க ஆஜராகிறாங்க.
ம்.
ஏன் புள்ள குட்டியோட அங்க ஆஜராகிறாங்க? இப்ப செத்தவர்ல நாற்பத்தி ரெண்டு பேர்ல வந்து பட்டியலினத்தை சேர்ந்து பதினஞ்சு பேர் சொன்னாங்க. தவெக தொண்டர்கள் அதுல பிப்டி பர்சன்ட் பேர் இல்ல தெரியுமா? பிப்டி பர்சன்ட் பேர் தவெக தொண்டர்கள் இல்ல, பப்ளிக்ங்க.
அங்க வந்தவன் ரசிகர்,
வேடிக்கை பார்த்தவன், சும்மா நடந்து போனவன், கடை ஓரமா நின்னவன் நெரிசல்ல போய் செத்துருக்காங்க.
எல்லாருமே ரசிகர் கூட்டமா தான் இருந்துச்சு.
ரசிகர்கள் கூட கிடையாது. ரசிகர்கள்ன்றது விஜய் சின்ன வயசுல இருந்தே பார்த்து ரசிச்சிருப்பாங்க. ஆஹா, நம்ம ஊருக்கு ஒருத்தர் வராரு பார்ப்போம். இப்ப உங்க ஊர்ல ஒரு நாடகம் போடுறாங்க, அந்த நாடகத்துக்கான ஹீரோக்கு நீங்க ரசிகர்னா போறீங்க, ஏதோ நாடகம் போடுறாங்க பார்ப்போம், கொஞ்ச நேரம் பார்ப்பீங்க, நல்லா இருந்தா பார்ப்பீங்க, திருப்பி வந்துருங்க. அந்த மாதிரி விஜய் வராரு, நம்மளும் போய் பார்ப்போம், குழந்தைங்களாம் விஜய் மேல கிரேஸ் ஆகுன்னு பண்ணோம். அந்த மாதிரி வந்தவங்க தான். அப்ப இதை வந்து அவர்கள் கணித்த கணிப்பு தவறி போச்சு, கூட்டம் கட்டுக்கடமால் வந்துருச்சு. இது மட்டும் இல்லாம நீங்கள் நாமக்கல்ல இருந்தே கிளம்புறப்போ உங்க பின்னாடி ஒரு கூட்டம் வரப்ப அது அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் நிப்பாட்டி இருக்கணும். அது பண்ண மிகப்பெரிய தப்பு. நாங்களே சொல்றோம், நானே சொல்றேன் தப்புன்னு. நிப்பாட்டி இதுக்கு மேல நாமக்கல் சேர்ந்தவங்க உள்ள வந்தீங்கன்னா உங்களோட கட்சி பதவிகள் பறிக்கப்படும்.
ம், ம்.
விஜய் அவர்கள் மேல சொல்லணும், இந்த கூட்டம் இதோட இதுக்கு மேல யாருன்னா வந்தீங்கன்னா யார் யாரும் நோட் பண்ணி நாளை காலைல நோட்டீஸ் கொடுத்து உங்களை எல்லாம் உங்களுக்கு கட்சியை விட்டு தூக்கிடுவேன்னு சொன்னா ஒருத்தன் வருவானா பின்ன?
ம். ம்.
அவர்கள் அதை ரசித்தார்கள். என்ன ரசிக்கிறான்னா அந்த மாச காமிக்கலாம், அந்த மாசோட நம்ம பண்ணலான்றத சிறுபிள்ளைத்தனமா அவங்க பண்ண ஒரு விஷயம் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு உயிர்களை பலியாகி விட்டது. அதுல தாவேகாக்கு எந்த அளவு பங்கு இருக்கோ அதை விட அதிகமான பங்கு மக்களை காக்க தவறிய தமிழ்நாடு காவல்துறைக்கும் அது மந்திரியா இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு.
சரி, இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இவ்வளவு பெரிய துயர சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக க- கழகத்தை சார்ந்த தொண்டர்களுடைய வாக்குகள் வந்து சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? வேற கட்சியோட அஹ் மத்த கட்சியோட போய் சேருவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்களே.
இல்ல, அது வந்து இப்ப கணிக்க முடியாது.
ம்.
முதல்ல வந்து தவெக முதல்ல செட்டில் ஆகணும். அவங்க வழக்குகள் வந்து இப்ப வந்து அஸ்ராக் அஸ்ராக்குடைய தலைமையில ஒரு வழக்குகள் நீதி நீதி அஸ்ராக்குடைய தனிப்படை ஒரு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். போயிட்டு இருக்கு. ஆமா.
ஒரு தனிநபர் ஆணையத்துக்கான அறிக்கை இருக்கு, மத்திய அரசு கிட்ட ஒண்ணு போயிருக்கு, கவர்னர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, பல அறிக்கைகள் அதுல போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் முடிஞ்சு நீதிமன்றத்துல செட்டில் ஆகி விஜயோடைய கட்சியினுடைய த நிலைமை எப்படி வருதுன்றது பார்த்தாதான் அதை சொல்ல முடியும் ஒண்ணு.
ம்.
ஆனால் வந்து ஆங்காங்கே விஜய் சொல்லாமலே தவெக தொண்டர்கள் ஏடிஎம்களோட மிங்கிளாகிறாங்க. அது அந்த கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தெரியல, தன்னிச்சையா அது நடக்குது. அது இன்றைக்கு தேதி வலுவான திமுக எதிர்க்க வேண்டியதற்கு வலுவான கட்சிகள் ஒன்றிணைன்றது நம்ம அது வரவேற்கிறோம்.
இன்னொரு விஷயம், இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்துட்டு மத்த க- கூட்டணி கட்சி, ஃபார் ஓப்பனாவே சொல்லிடுறேன், பாஜகவோட ஏடிஎம்கேவோட சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா?
ஏங்க, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுடைய நாடாளுமன்ற தேர்தலையே சட்டமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திமுக எங்களுடைய எதிரி, திமுக அரசை வீழ்த்த வேணும்னு எந்தெந்த கட்சி நினைக்கிறதோ, அது சின்ன கட்சி பெரிய கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையலாம்.
ம்.
இன்றைக்கும் சொல்கிறோம், திமுக வீழ்த்தணும்னு தமிழக வெற்றி கழகம் பாஜகவோட கை கோத்துனால் நாங்களும் சந்தோஷப்படுவோம்.
ம்.
எங்களுடைய எதிரி வந்து த விஜய் கிடையாது.
ம்.
விஜய் என்ன தமிழ்நாட்டுல அறுபது நாள் ஆண்டு லஞ்சம் வாங்கி நாட்டை கொள்ளையடிச்சாரா என்ன? விஜய் வந்து நான் ஊழல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. எங்களுடைய எதிரி திமுக தான். அப்ப எடப்பாடி அவர்கள் அதான் சொல்றாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொது எதிரி திமுக. திமுகவை வீழ்த்த நினைக்கிற எந்த கட்சிகளும், ஈவன் காங்கிரஸே தருவாங்க, காங்கிரஸ் வரமாட்டாங்க, அது வேற விஷயம். பிஜேபி இங்க இருக்கிறதுனால கம்யூனிஸ்ட் வரலாம், ரெண்டு கம்யூனிஸ்ட் வரலாம், நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரலாம், கொங்கு கொங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரன் வரலாம், தமிழக வாழ்வுரிமை கட்சியா இருக்கக்கூடிய திரு வேல்முருகன் வரலாம், ஜவஹர்லா வரலாம், மதச்சார்பற்ற ஜனதாதளம்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்காரு, மனிதநேய கட்சின்னு சொல்லிட்டு மனிதநேய கட்சின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்காரு.
ம், ம். ஆமா.
எல்லாருக்கும் ஓப்பன். இப்பயும் சொல்றோம், இப்பயும் எங்களுடைய உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, விஜய் எங்களுக்கு எதிரி கிடையாது, தவெக அவர் வந்து ஏதோ பிஜேபியா விமர்சனம் பண்றாரு, ஏற்றுக்கொள்றோம்.
ம். ம். ம்.
ஆனால் எங்கள் விமர்சனங்களை தாண்டி இப்ப இப்ப ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து கொள்கை கூட்டணியா இல்ல, தேர்தல் கூட்டணி.
ம், ம்.
கொள்கை கூட்டணி ஏன் இல்ல? இருமொழி கொள்கை திமுக எதிர்க்குது, ஏடிஎம்கே எதிர்க்குது.
ஆமா.
நீட்டை திமுக எதிர்க்கிறது, ஏடிஎம்கே எதிர்க்குது.
ஆமா.
அப்புறம் வந்து முத்தலாக்க திமுக எதிர்க்கிறது, ஏடிஎம்கே எதிர்க்கிறது. வக்பு அரசு திருத்தத்தை திமுக எதிர்க்கிறது, ஏடிஎம்கே. கிட்டத்தட்ட திமுக எதிர்த்து பிஜேபியோட சில முரண்பாடு இருக்க மாதிரி ஏடிஎம்கேயோட எங்களுக்கு முரண்பாடு இருக்கு. அது வந்து கொள்கையான முரண்பாடுகள். ஆனா நம்ம அது வந்து தேர்தலுக்கான முரண்பாடுகள், கொள்கைக்கான முரண்பாடு. ஆனா வந்து நம்மளுடைய எல்லாரும் சேர்ந்து ஒரு குடையின் கீழ் எதுக்கு வரோம்? திமுக வீழ்த்த வேணும்ன்ற ஒரு ஸ்டாண்டுக்கு வரோம். அந்த ஸ்டாண்டப்ப மத்ததெல்லாம் ஓரம் விட்டு குறைந்தபட்ச செயல் திட்டம், அதுதான் குறைந்தபட்ச செயல் திட்டம். குறைந்தபட்சம் செயல் திட்டம்னு போட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு கொள்கை ரீதியா நம்ம வேறுபட்டு இருந்தாலும் அரசியல் கூட்டணி வந்து குறைந்தபட்சம் செயல் திட்டம் திமுக வீழ்த்தணும் அப்படின்னு வரப்ப அந்த கொள்கையெல்லாம் அடிபட்டுற போகுது. அப்போ வந்து கொண்டு ஒன்னா மாத்திக்கலாம், அது வேற விஷயம். ஆனா இன்றைக்கு திமுக வீழ்த்தணும், அதுக்கு யார் வேணா வாங்க, விஜய் வரார வாங்க, திருமாவளவன் வரீங்களா வாங்க, எந்தெந்த கட்சியில் வரீங்களோ, வேல்முருகன் வரீங்களா வாங்க, ஈஸ்வரன் வரீங்களா வாங்க, மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால், யார் வேணா வரலாம். We are ready. எங்களுடைய எங்களுடைய ஒரே இலக்கு திமுக வீழ்த்தணும்.
சரி, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ தீவிரமா இப்போ எலெக்ஷன் வர டைம் இப்போ இன்னும் எட்டு மாசம் தான் இருக்கு. தீவிரமா வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஆளணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருடைய கூட்டணி கட்சியும் போய் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான தகவல் எல்லாம் போயிட்டு இருக்கு. அவங்கதான் வரணும்ன்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல, தவறான பரப்புரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐடிசி ஹோட்டல்ல எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களையும் இணைந்து தேர்தல் கூட்டணி சம்பந்தமான பொது வழியில சொல்றப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய வே முகமாக தலைவராக இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
ம். ம்.
தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. எங்கேயுமே கிடையாது. நாங்க எந்த இடத்துலயும் தேர்தலில் வந்து நாங்க முதலமைச்சர் வேட்பாளர்லாம் எங்கேயும் சொல்ல. எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் தான். எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது.
சார், இதுக்கிடையில பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு அண்ணாமலை வந்து டிடிவி தினகரன் அவரை வந்து மீட் பண்ணாங்க. தனி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பூசல் பேசிட்டு இருக்காங்களா? அது உண்மையா பொய்யா?
இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அண்ணாமலை விட்டு தான் நீங்க டைரக்டா கேட்கணும். இன்னைக்கு டிடிவி வந்து அம்மாவை சப்போர்ட் பண்ணி அப்பாவை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நிலைப்பாடுகள் ஒரு கட்சி எடுக்குது. இன்னைக்கு தவெக பற்றியும் பாஜக பற்றியும் பொது வழியில வந்து திட்டிட்டு இருக்காரு டிடிவி அவர்கள். வந்து எடப்பாடி பழனிசாமி திட்டுறேன், எனக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த எத்தனை ஜென்மமானாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் முதலமைச்சர் ஆக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சூளுரை வைத்திருக்காரு. திமுக இதெல்லாம் கரெக்டா செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகன்றதை இனிமேல் அப்பா மக்கள் முன்னேற்ற கழகம் மாற்ற போறாரா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் மிமிஸ்ல போடுறாங்க.
ம்.
சோ அவங்க வந்து அவருடைய கட்சியின் நிலைப்பாட பொது வழியில சொல்றாரு. ஆனால் நாம சொல்றது வந்து திமுக வீழ்த்துற தினகரே வாங்கன்னு தான் சொல்றோம், ஓபிஎஸ் வாங்கன்னு தான் சொல்றோம். எங்களுடைய கூட்டணியில வந்து ஏடிஎம்கே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தினகரனும் வாங்க தான். அண்ணாமலை ஜி நேரா தான் பேசுறாரு, ஓபிஎஸ் பேசுறாரு, நீங்க எனக்கு டைம் கொடுங்க தினகரன் கேட்டிருக்காரு, நாங்க வரோம். இப்ப இந்த மாதிரி நடக்குது. ஸோ அரசியல் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறுவது மட்டும்தான் மாற்றம் இல்லாதது அரசியலோட கணக்கு.
இன்கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தமிழக வெற்றி கழகம் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வச்சா எந்த அளவுக்கு மக்கள் வரவேற்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
மிக இந்த கூட்டணி இப்ப தவெக ஏடிஎம்கே பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏடிஎம்கேயும் பிஜேபி ஆல்ரெடி இருக்கு. நாங்க கூட்டு பரப்புரை தான் பண்ணிட்டு இருக்கோம், கூட்டு கண்டன கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம், கூட்டு பொதுக்கூட்டங்கள் போட்டுட்டு இருக்கோம். இந்த இடத்துல இளைஞர்கள் கூட்டமா இருக்கக்கூடிய தவெக இணைஞ்சதுன்னா ஸ்வைப் ஆயிடும், திமுக சுத்தமா அலன்றோம். திமுக வந்து அலன்றது மட்டும் இல்லாம திமுக ஆஹ் சவால்லாம் கிடையாது.
திமுகவுக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ம்.
திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் யோசிக்க ஆரம்பிச்சு இடம்பெயர ஆரம்பிக்கும். அங்க இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துருவார் நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு தாவேக்காவுடைய பெரும்பான்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டுல பிப்டி பர்சன்ட் ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோட ஓட்டு, மிச்சம் பிப்டி பர்சன்ட் ஓட்டு வந்து சீமானுடைய நாம் தமிழர் கட்சி ஓட்டு. இப்ப விஜயை பற்றி பொதுவூர்ல விமர்சனம் பண்றவங்க யாருன்னா டிஎம்கே விட திருமானனும் சீமானனும் தான் அதிகமா விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓட் பேங்க்ல தான் அவர் கை வைக்கிறார்.
ம், ம்.
அப்ப இன்றைக்கு வந்து நம்ம இங்க இருந்தா இந்த கூட்டணி பலமா இருக்கு, காலி ஆயிடும்ன்றப்ப ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்துருவாரு. அவர் வரப்பே நம்ம கொடுக்கறதே ஒரு சீட் ரெண்டு சீட் சொல்லி கொங்கு ஈஸ்வரன் ஓடியாந்துருவாரு. அவர்லாம் எங்க கூட்டணியில ஆல்ரெடி இருந்தவர் தான்.
ம்.
ஆல்ரெடி வேல்முருகன் இவங்க ஒன்று சீட் ரெண்டு சீட் தான் கொடுப்பாங்க, நாங்களே இங்க சேர்ந்துக்கிறோம், ஜெயிக்கிற கூட்டணியில இருந்தா நம்ம எம்எல்ஏ ஆயிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த திமுகவுடைய இண்டி கூட்டணி கட்ட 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 வந்து டெல்லி கிளி மூட்டை போல சலதாதரன் காணாம போயிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கிளியை இந்த கூட்டணி வந்தாவே ஏற்படுத்திடும்.
நிறைய விஷயங்கள் மக்கள் புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.